சூப்பரான பூமிங்க. 80 சென்ட்டு 46 லட்ச ரூபா விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு 46 லட்ச ரூபா பணம் இருந்தால் இந்த பூமி உங்களுக்கான பூமி தானுங்க. அட்டகாசமான மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 ரோடு ஜங்ஷன் ஒட்டியேங்க. 16 அடி வழித்தடத்தில் ஒரு 100 அடி உள்ள பாறை மாதிரி இருக்குங்க. 16 அடி வழித்தடத்தோட 80 சென்ட்டுங்க. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரோட்டிலிருந்தே நம்மளுக்கு பூமி வந்துருங்க. அருமையான செம்மண் பூமி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பரான இடம்ங்க. ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, வீடு கட்டி குடியிருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அட்டகாசமான லேண்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு புக்களம் ஏரியாவில் இந்த பூமி வந்து ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. மிக மிக செழிப்பான ஏரியாங்க. நேரில் வந்து பார்த்தீங்கனாலே நீங்களே சொல்லுவீங்க, அந்தளவுக்கு நல்ல செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து 80 சென்ட்டு 46 லட்ச ரூபா விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோங்க. ஒரு அளவான பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் டெய்லி நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா தோப்பு சூழ்ந்த பகுதியில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அட்டகாசமான லேண்டுங்க. இந்த பூமியெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.